படித்ததில் பிடித்தது. உச்சி வெயில் மண்டையை பிளந்து கொண்டிருந்தது. வாசலில் அமர்ந்து நியூஸ் பேப்பர் வாசித்து கொண்டிருந்த மணிவாசகம் காம்பவுண்டு கேட் திறக்கும் ஓசை கேட்டு நிமிர்ந்தார். கேட்டை திறந்தபடி ஒரு 50 கடந்த நபர் நின்றிருந்தார். அழுக்கு சட்டை, எண்ணெய் காணாத தலை, கீழ்ச்சல் லுங்கி அணிந்திருந்த அவர் சிநேகமாய் சிரித்தவாறே, ஐயா, பழைய நியூஸ் பேப்பர் எடுக்கிறேங்க, அம்மா வர சொல்லியிருந்தாங்க என்றார். ஊம் என்ற மணிவாசகம், என்ன விலைக்கு எடுத்துக்கிற? இங்கிலீஷ் பேப்பர்னா 12 ரூபா கிலோ, தமிழ்னா 10 ரூபாங்க. ரொம்ப கம்மியாக இருக்கே. இல்லைங்க, போன மாதம் 10 ரூபா 8 ரூபா தான் எடுத்தேங்க, இப்போது 2 ரூபா கூடியிருக்கு. ஒரு மாதம் பேப்பர் பில் எவ்வளவு தெரியுமா? நமக்கு எதுக்குங்க அதெல்லாம்? 230 ரூபா, சில சமயம் 250 கூட. ஆனால் ஒரு மாதம் பழைய பேப்பரை விற்றா 10 ரூபா தான் கிடைக்கிறது. வேஸ்ட்டு பேப்பர் தானுங்களே, இதை கொண்டு போய் கடையில் போட்டால் எங்களுக்கு கிலோவுக்கு 1 ரூபா கிடைக்கும், அவ்வளவுதான். சரி சரி, உள்ளே வா, வீடே ஒரே நியூஸ் பேப்பர் அடைச்சலாக இருக்குன்னு என் பொண்டாட்டி கற்றுக்கிட்டு இருந்தா, அதான் வர சொல்லியிருக்கா. எடையெல்லாம் ஒழுங்காக போடுவேல? கரெக்டாக இருக்கும் சார். அந்த மனிதர் பழைய இரும்பு தராசுடன் உள்ளே நுழைய, லக்ஷ்மி, பழைய பேப்பர் எடுக்க வந்திருக்காங்க, சீக்கிரம் வா. நான் கொஞ்சம் அடுப்படியில் வேலையாக இருக்கேன், நீங்களே எடுத்து போடக்கூடாதா? அப்போ திருப்பி அனுப்பிச்சிடவா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே வந்து எடுத்து போட்டு தொலைக்கிறேன். லக்ஷ்மி முன்முணுத்தபடி கிச்சனிலிருந்து வந்து ஹாலில் கபோர்டில் கிடந்த பேப்பர்களை அள்ளி வராண்டாவில் போட்டாள். சிதறி கிடந்த பேப்பர்களை அடுக்க ஆரம்பித்தார் அந்த பெரியவர். அப்படியே ஒரு கயிறு போட்டு கட்டி வச்சிருந்தா எடை போட சுலபமாக இருந்திருக்கும் இல்லையா? ஏன் நீ கயிறு கொண்டு வரமாட்டியா? இருக்குயா, வண்டியில் இருக்கு, போய் கொண்டு வரணும், போய் கொண்டு வா. இந்த பெரியவர் எழுந்தார். ரொம்ப தாகமாக இருக்கியா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா? கேட்டு ஓரமாக ஒரு பைப் இருக்கு பாரு, அதில் பிடிச்சு குடிச்சிட்டு போய் கயிறு கொண்டு வா. பெரியவர் எழுந்து போய் அந்த குழாயை திருகினார். வெயிலில் சுடு தண்ணீராய் கையில் விழுந்த நீரை கொஞ்சம் கீழே விட்டு முகம் கழுவி பின்னர் 2 கை பிடித்து அருந்தினார். முகத்தை தோளில் போட்டிருந்த அழுக்கு துண்டால் துடைத்து கொண்டு வெளியே நிறுத்தி இருந்த அந்த 3 சக்கர ட்ரை சைக்கிளை உள்ளே தள்ளி கொண்டு வந்தார். கயிறை எடுத்து வான்னு சொன்னா வண்டியையே கொண்டு வந்துட்டியே மணிவாசகம் கேட்க, பேப்பர் நிறைய இருக்குதையா, அதான் எடை போட்டதும் வண்டியில் எடுத்து போக சௌகரியமாக இருக்கும்னு கொண்டு வந்தேன். சரி பெரியவரே, உங்கள் பேர் என்ன? முத்து. எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணுறீங்க? அது ஆகி போச்சுங்க, 30 வருஷம். ஒரு நாளைக்கு எவ்வளவு கிடைக்கும்? அது வியாபாரத்தை பொறுத்துங்க. வீடுங்களில் வேண்டாம்னு எவ்வளவோ தூக்கி போடுறீங்களோ அவ்வளவும் எங்களுக்கு சோறு போடுற தெய்வங்கள்.
பேசிக்கொண்டே இருந்தாலும் பெரியவர் முத்து பேப்பர்களை 2-3 அடுக்குகளாக அடுக்கி கட்டினார். அப்புறம் எடை போட ஆரம்பித்தார். 2 கிலோ எடைக்கல் ஒன்றும் 1 கிலோ எடைக்கல் ஒன்றையும் சேர்த்து தராசில் வைத்து மறுபக்கம் பேப்பர்களை வைத்தார். தூக்க முடியாமல் தராசை தூக்கி நிறுத்த முள் பேப்பர் இருந்த பக்கம் தாழ்ந்தது. கொஞ்சம் பேப்பர்களை எடுத்துவிட்டு மீண்டும் நிறுத்தினார். இதற்குள் வார இதழ்கள் சில நாவல் புத்தகங்களையும் என் மகன் படித்து முடித்த கல்லூரி பாட புத்தகங்களையும் கொண்டு வந்து போட்டாள் லக்ஷ்மி. பேப்பர் வரைக்கு 5 எடை இருக்குயா, 5 3 15 கிலோ. புக்கெல்லாம் 8 கிலோ இருக்கு. மொத்தம் 23 கிலோ. பேப்பருக்கு 150 ரூபா, புக்கு கிலோ 12 ரூபா, அப்போது 96 ரூபா. மொத்தம் 246 ரூபா என்றவர், ஐயா ஏதாவது தக்காளி வெங்காயம் வேணுங்களா? உன் அழுகின தக்காளி யாருக்கு வேணும்? பணத்தை கொடுத்துட்டு பேப்பரை எடுத்துட்டு கிளம்பு. ஐயா 50 ரூபா கம்மியாக இருக்குது, அதுக்கு ஏதாவது வெங்காயம் தக்காளி வாங்கிக்குங்க. அதானே பார்த்தேன், இப்படி எதையாவது சொல்லி அழுகின தக்காளியை தலையில் கட்ட பார்க்குறியே. இல்லை சார், இன்னைக்கு காலையில் மார்க்கெட்டில் எடுத்து புது தக்காளி நீங்களே பொறுக்கி எடுத்துக்குங்க. 2.5 கிலோ 50 ரூபா. மார்க்கெட்டில் தக்காளி கிலோ 15 ரூபா தான். அது நேற்று ரேட்டுங்க ஐயா, இன்னைக்கு கிலோ 20 ரூபா தான். உங்களுக்கா வேணும்னா 3 கிலோ போடுறேன். யாருக்கு வேணும் உன் பிச்சை? ரூபா இருந்தால் கொடுத்துட்டு பேப்பரை எடுத்துக்கோ, இல்லைன்னா கிளம்பு, நாங்கள் வேறு ஆளுக்கு போட்டுக்கிறோம். மொத போனி ஐயா, காலையில் இருந்து வெயிலில் சுற்றிட்டு வரேன். கடைக்கு இன்னும் 5 கிலோமீட்டர் போகணும். அதுக்கு 200 ரூபா இப்போ வாங்கிடுங்க, மிச்சம் 50 ரூபா நாளைக்கு வரும்போது கொடுத்துட்றேன். முழுசாக 50 ரூபாயை ஆட்டையை போட பார்க்குறியா? அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்யா. இந்த ஏரியாவில் தான் 30 வருஷமாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்கள் துட்டு எனக்கு வேண்டாம் ஐயா. ஏமாற்றி துண்ணா உடம்புல ஒட்டாதுயா. நாளைக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்துட்றேன்யா. அப்போ ஒன்று பண்ணு, 200 ரூபாய்க்கு எவ்வளவோ பேப்பரோ அதை மட்டும் எடுத்துட்டு போ. நாளைக்கு வரும்போது மீதி பணம் கொடுத்துட்டு மிச்சத்தை எடுத்துட்டு போ, கராராக சொன்னார் மணிவாசகம். இனி பேசி பிரயோஜனம் இல்லை என்று அவர் சொன்னபடி 200 ரூபாயை கொடுத்துவிட்டு பேப்பர் 15 கிலோவையும் 4 கிலோ எடை புத்தகத்தையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினார் முத்து. பாவங்க அந்த ஆள், இப்படி பச்சாதாபமே இல்லாமல் விரட்டுறீங்களே. அந்த 50 ரூபாய் அவன் ஏமாற்ற மாட்டான். அப்படியே ஏமாத்தினாலும் நம்ம குறைஞ்சா போயிடுவோம். ஏன் பேச மாட்ட? ஒவ்வொரு ரூபாவும் நான் உழைச்சி சம்பாதிச்சு இந்த அளவுக்கு வந்திருக்கேன்.
யார்கிட்டயும் நான் ஏமாற தயாரா இல்லை. அவன் நாளைக்கு வரமாட்டான் பாரு. இந்த மாதிரி எத்தனை பேரை நான் எடை போட்டு வச்சுருக்கேன் தெரியுமா? அந்த ஓட்டை தராசில் எடை போட்டால் எப்படியும் கிலோவுக்கு 100 கிராம் லாபம் கிடைக்கும். நம்மக்கிட்ட 10 ரூபாய்க்கு எடுத்து 12 ரூபாய்க்கு விற்பான். ஏமாந்தா எடையில இன்னும் கொள்ளையடிப்பான். இப்படி 1 ரூபா 2 ரூபா லாபம் வரலைன்னா அவன் தொழில் செஞ்சு பிரயோஜனம் இல்லாமல் போயிருங்க. அவன் வயிற்று பொழப்ப பார்க்க வேண்டாமா? சரி சரி, அவனால் நமக்குள்ளே எதுக்கு பிரச்சனை, ஆக வேண்டிய வேலையை பாரு என்று மனைவியை அடக்கினார் மணிவாசகம். மறுநாள் மணிவாசகம் சொன்னபடி முத்து வரவில்லை. பொழுது சாய்ந்து விட்டது. பாத்தியா, நான் சொல்லலை அவன் வரமாட்டான்னு என்று அமர்த்தலாக சொன்னார். இன்னைக்கு வேற லைனில் போயிருப்பார், நாளைக்கு வருவார்னு நினைக்கிறேன். உன் நினைப்பை காயப்போடு. நமக்கு 4 கிலோ பேப்பர் மிச்சமாச்சு, இல்லைன்னா 50 ரூபா நஷ்டமாகியிருக்கும். லக்ஷ்மி தலையில் அடித்து கொண்டு உள்ளே சென்றாள். மறுநாள் அதிகாலை வேளையிலேயே கேட் கதவு திறக்கவும் செடிகளுக்கு நீர் விட்டு கொண்டிருந்த மணிவாசகம் அப்படியே போட்டுவிட்டு கவனித்தார். முத்து உள்ளே நுழையவும் தன் கணிப்பு பொய்யாகிவிட்டதே என்று வருத்தமுடன், என்னையா 50 ரூபா கொண்டு வந்துட்டியா? இல்லைங்கய்யா, நான் வந்தது தான் நினைத்தது சரிதான் என்று உள்ளுக்குள் பெருமிதப்பட்டு கொண்டு 50 ரூபா இல்லாமல் பேப்பர் போட முடியாது என்றார். சரிங்கய்யா, நான் 50 ரூபா கொடுத்துட்டே பேப்பர் எடுத்துக்கிறேன். ஆனால் என்னையா ஆனா, முந்தா நாள் நீங்கள் போட்ட புக்ஸுகளை எடுத்துட்டு போனேன். அதில் சில பாட புஸ்தகமும் இருந்தது. அதை கடையில் போடுறதை விட பழைய புத்தக கடையில் கொடுத்தா கொஞ்சம் ரூபா அதிகம் கிடைக்கும்னு தனியாக எடுத்து வச்சேன். பேப்பரை மட்டும் கடையில் போட்டுட்டு வீட்டுக்கு போய் புக்ஸ்களை புரட்டினேன். அப்போ அதில் இந்த காசு இருந்துச்சியா என்று 2 500 ரூபா நோட்டுகளை நீட்டினார் முத்து. மணிவாசகம் அதிர்ந்து போனார். 50 ரூபாயை நம்பாத நான் எங்கே 1000 ரூபாயை, அதுவும் எப்போது வைத்து நான் மறந்து போன அந்த ரூபாயை திருப்பித் தரும் முத்து எங்கே? மிகவும் எடையில் மிகவும் தாழ்ந்து போய்விட்டோம் என்று வருத்தம் அவர் முகத்தில் அப்பட்டமாய் தெரிந்தது. மனம் தெளிவடைந்தவராய், பெரியவரே, புத்தகத்தை எடைக்கு போட்டப்புறம் அது உங்களுக்கு தான் சொந்தம். அதில் பணம் இருந்தாலும் அது உங்களோடது தான், நீங்களே வச்சுக்குங்க. நீங்கள் பெரிய மனசோட இந்த பணத்தை கொடுத்தாலும் உழைக்காம இவ்வளவு பணம் கிடைச்சா அப்புறம் அது என் மனசை மாத்திடும். இதே மாதிரி தினமும் கிடைக்காதான்னு ஏங்க வைக்கும். அப்புறம் என் நேர்மையை கொன்னுடும். வேணாங்கய்யா, இதை நீங்களே வச்சுக்குங்க என்று மணிவாசகம் கையில் ரூபாயை திணித்து விட்டு கிளம்பினார் முத்து. பெரியவரே, ஒரு நிமிஷம், நேற்று எடை போட்டு வச்ச புத்தகத்தையாவது எடுத்துட்டு போங்க. 50 ரூபா கிடைச்சதும் கண்டிப்பாக வரேன் சொல்லிவிட்டு அவர் நடக்க அப்படியே உறைந்து போய் நின்றார் மணிவாசகம். படித்தேன் பகிர்ந்தேன். அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும் நன்றி.